Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அறநூல்களில் நல்வழி. இதுக்கு முன்னாடி அறநூல்களின் சிறப்புகள் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கு. PGTRB new சிலபஸில் அறநூல்களின் சிறப்புகள் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன அறநூல்கள் பார்க்கணும், அதுக்குண்டான அறிமுகம், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கு. ஸோ அதிலிருந்து தொடர்ச்சியான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் ஒளவையார் எழுதிய நல்வழி பாடல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்வழியில் கொடுக்கப்பட்ட கடவுள் வாழ்த்து இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பாடல் தான். பாருங்கள், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். பாலும் தூய தேனும் பாகும் பருப்பும் இந்த நாளும் நான் கலந்து உனக்கு தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, வெல்லும் யானையினுடைய முகத்தை கொண்டுள்ள ஒளி மிக்க மணியாகிய பிள்ளையாரே, நீ எனக்கு சங்கத்தமிழ் இயல் இசை நாடகம் என்னும் மூன்று தமிழையும் தருவாயாக அப்படின்னு கடவுள் வாழ்த்து ஒளவையார் சொல்கிறாரு. அடுத்த பாடல். புண்ணியம் ஆம் பாவம் போம் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் என்னும் கால் ஈது ஒழிய வேறு இல்லை எச்சமயத்தார் சொல்லும் தீது ஒழிய நன்மை செயல். புண்ணியம் ஆம் பாவம் போம், புண்ணியம் வரும் வளரும், தீயவை நாளும் தேயும், போகும் அப்படிங்கிறது தேயும். போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள். ஸோ இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் தான் சேர்த்து வைப்பாங்க. இந்த புண்ணியத்தையும் பாவத்தையும் சேர்த்து வைப்பாங்க. ஈது ஒழிய வேறில்லை, இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத எச்சமயத்தார் சொல்லும். இது எல்லா சமயத்தாருமே இதைத்தான் சொல்கிறாங்க. தீது ஒழிய நன்மை செய், அதாவது தீய செயல்களை விட்டுவிட்டு நல்ல செயல்களை செய்வாயாக அப்படின்னு ஒளவையார் சொல்கிறாரு. அடுத்த பாடல். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றும் கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழி குலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. ஸோ சாதி இரண்டு ஒழிய, சாதிங்கிறது இரண்டு சாதிகள் தான் இருக்குது, வேற இல்லை. சாற்றும் கால் நீதி வழுவா நெறிமுறையின், நேர்மையாக நல்ல வழியில் வாழ்க்கையை நடத்தி, இட்டார் பெரியோர் மற்றவர்களுக்கு உதவுதல் அவங்க ஒரு ஜாதி, இடாதவர் அவங்க ஒரு ஜாதி. ஸோ அவங்க வந்து இழிகுலத்தோர் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. இதுதான் பட்டாங்கில் உள்ளபடி.
எல்லா அறநூல்களும் இந்த உண்மையைத்தான் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாரு. ஜாதிகள் ரெண்டு ஜாதிகள் தான் இருக்குது. நேர்மையாக நடந்து மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் ஒரு ஜாதி, அந்த உதவாமல் இருப்பவர்கள் தாழ்ந்தவர்கள் ஒரு ஜாதி. ஸோ ரெண்டு ஜாதிகள் தான் இருக்குது அப்படின்னு. இது எது? பட்டாங்கில் உள்ளபடி. இந்த பட்டாங்கு அப்படிங்கிறது அறநூல்கள் அப்படிங்கிற மீனிங்கில் சொல்கிறாங்க. ஸோ பட்டாங்கில் உள்ளபடி, அறநூலில் சொல்லப்பட்ட கருத்தின்படி அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது மூன்றாவது பாடல். இடும்பைக்கு இடும்பை இயல்பு உடம்பு இது அன்றே, இடும் பொய்யை மெய்யென்று இராதே, இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழில் பெருவழி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. இடும்பைக்கு இடும்பை, நம்மளுடைய உடம்பானது என்று துன்பத்தையெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு பை அப்படின்னு சொல்கிறாரு. போட்டு வைப்பதற்கு உரிய பொய்யான அந்த உடம்பு அழியாதது அப்படின்னு நினச்சி அதை மெய் என்று நினச்சி இருக்காதே. இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழில், அந்த உடம்பு அழிவதற்கு முன்னாடியே நீ என்ன செய்யணும்? விரைவாக நல்லது செஞ்சிடணும். அதாவது அந்த அறத்தை செஞ்சிடணும். அப்படி செஞ்சிட்டோம்னா மிக்க வலிமை கொண்ட மனநோய்களை விட்டவரை ஏற்று கொண்டாடும் அந்த வீடு பேறு அப்படிங்கிறது, விண்டாரை கொண்டாடும் வீடு பேறு மிக எளிதாக முறையாக உனக்கு கிடைக்கும். ஸோ நம்ம துன்பத்தையே போட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த உடம்பு எப்பேற்பட்டது, உண்மை அப்படின்னு நினச்சி இல்லாமல் எல்லோருக்கும் நல்லதை செய்யணும். அதாவது உதவிகளை விரைந்து செய்யணும். இடும் கடுக உண்டாயின், ஸோ சீக்கிரமாக விரைவாக செய்யணும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடு பேறு அப்படிங்கிறது விரைவாக எளிதாக கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, எண்ணி ஒரு கருமம் யாருக்கும் செய்ய ஒண்ணாது புண்ணியம் வந்து எய்த போது அல்லால் கண் இல்லான் மாங்காய் விழ எறிந்த மாத்திரை கோல் ஒக்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு. எண்ணி ஒரு கருமம் யாருக்கும் செய்ய ஒண்ணாது. நாம் செய்ய முடிவெடுத்தாலும், நாம் ஒரு செயலை செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாலும், நம்ம முதல்ல முன்னாடி செஞ்ச அந்த நல்ல செயல்களினால் உண்டாகும் பயன் அதற்கு துணை செய்யாமல் போச்சு அப்படின்னா நம்மளால் அந்த ஒரு நல்ல காரியம் செய்ய முடியாது, ஒண்ணாது. அடுத்தது, அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு காரியத்தை செய்வது பார்வையற்றவர் தன்னுடைய கையில் மாங்காய் விழ எறிந்த மாத்திரை கோல் ஒக்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு. ஒரு பார்வையற்றவர் தன்னுடைய கையில் உள்ள கோலை வீசி மரத்தில் இருக்கக்கூடிய மாங்காய்களை விழச் செய்வதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு செயலை முடிவதற்கு முன், நம்ம ஒரு செயலை செய்கிறோம், அது முடிவதற்கு முன் விருப்பம் நிறைவேறலையே, ஐயோ நான் நினச்சது நடக்கலையே அப்படின்னு சோர்தல் கூடாது, சோர்வடையக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எண்ணி ஒரு கருமம் யாருக்கும் செய்ய ஒண்ணாது.
ஸோ நம்மளுடைய செயலை நினச்சி செய்கிற பொழுது நம்மளுடைய முன் செய்த நல்வினைகள் நமக்கு துணை செய்யாமல் போச்சு அப்படின்னா அதை கண்டு கவலை கொள்ளக்கூடாது, கண்டிப்பாக நடக்கும், அது வரைக்கும் சோர்வடையக்கூடாது அப்படின்னு ஒளவையார் சொல்லியிருக்காரு. வருந்தி அழைத்தாலும் வாரா பொருந்துவன போமின் என்றால் போகா இரந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைத்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். நாம் மனம் வருந்தி அழைத்தாலும் நமக்கு கிடைக்காத பொருள், நமக்குன்னு இல்லாத பொருள் நமக்கு கிடைக்காது. அதுபோல ஒன்றை வேண்டாம் என்று சொன்னாலும் அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது கிடைச்சி தான் போகும், அதை நம்மை விட்டு போகாது. வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துவன போமின், போனாலும் போகாது வானாலும் வராது. இது ஒரு ரஜினி படத்தில் டைலாக்கை கூட வந்திருக்கும். அடுத்தது இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். இதைய நினச்சிக்கிட்டே இதெல்லாம் இப்படி நடக்குதே, இதெல்லாம் வேணும், இதெல்லாம் கிடைக்குது, நாம் கேட்குறது கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிட்டு வாழ்வது தான் என்னது ஒரு மாந்தரினுடைய வாழ்க்கையாக இருக்குது. ஒரு ஏங்கி இருக்கிறது தான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்குது. இது இப்படி இருக்கிறது வீண் வேலை அப்படின்னு முக்கியமாக இதை சொல்ல வர்றாரு. ஸோ எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும், எது கிடைக்கலையோ அதுக்காக ஏங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உள்ளது ஒழிய ஒருவர்க்கு ஒருவர் சுகம் கொள்ள கிடையா குவலயத்தில் வெள்ளக்கடல் ஓடி மீண்டும் கரை ஏறினால் என் உடலோடு வாழும் உயிர்க்கு. உனக்கு எது கிடைக்குமோ, எது கிடைக்க வேண்டுமோ அந்த இன்பம் உறுதியாக கிடைக்கும். உனக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்குதோ அது கிடைக்கும். அதனால் மற்றவர் அடையும் இன்பங்கள் நீ விரும்பினாலும் உனக்கு கிடைக்காது. ஒருவர் சுகம் கொள்ள கிடையா, நீ மற்றவர்களுடைய சுகம் உனக்கு கிடைக்காது. குவலயத்தில் வெள்ளக்கடல் ஓடி மீண்டும் கரையேறினால், நீ உலகத்தில் கடல் தேடி கடலோடி மீண்டும் வந்தாலும் என்னது, உனக்கு என்ன இருக்கணும்னு இருக்கோ, உனக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்குதோ அதுதான் உனக்கு கிடைக்கும், அதுதான் உனக்கு வரும். ஸோ அந்த உனக்குண்டான அந்த இன்பங்களை மட்டும்தான் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதே அப்படிங்கிறது சிம்பிளாக சொல்கிறாங்க. ஸோ இது இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறத இந்த பாடலினுடைய முக்கிய கருத்தாக இருக்குது. அடுத்த பாடல், எல்லா படியாலும் எண்ணினால் இங்கு உடம்பு பொல்லா புழுமலி நோய் புண் குரம்பை நல்லார் அறிந்து இருப்பார் ஆதலினால் ஆம் கமல நீர் போல் பிரிந்திருப்பார் பேசார் பிறர்க்கு. எல்லா படியாலும் எண்ணினால், நீ எந்த வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும் இந்த உடம்பு நிலை இல்லாதது. ஸோ இவ்வுடம்பு என்னது, நிலை இல்லாதது. அது புழுக்களும் நோயும் நிறைந்து வாழும் குடிசை புன் குறும்பை குரம்பை அப்படின்னு சொல்கிறார். அந்த புழுவும் அந்த நோயும் வாழக்கூடிய குரம்பை அப்படின்னு சொல்கிறாரு. நல்லார் அறிந்திருப்பார் ஆதலின் ஆம் கமல நீர் போல் பிரிந்திருப்பார். சான்றோர்களுக்கு இது தெரியும். அதனால தான் அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னா, தாமரை இலை நீரில் எப்படி ஒட்டாமல் இருக்குதோ அதே மாதிரி இந்த உலகத்தில் அவங்க பற்று இல்லாமல் வாழ்வாங்க. இந்த உண்மையை புரியாதவரிடம் உணர முடியாதவரிடம் இதை பற்றி பேச மாட்டார்கள் அவங்க. ஸோ பேசார் பிறர்க்கு, இதை புரிஞ்சவங்க கிட்டேயும் முடியாதவர்கிட்டையும் இதை பற்றி பேச மாட்டாங்க. ஸோ என்னது இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க? பற்றற்ற நிலை இருக்கணும் இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாடலில். அடுத்தது எட்டாவது பாடல். ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த ஆயினும் ஊழ் கூட்டும் படியன்றி கூடவாம் தேட்டம் மரியாதை காணும் மகிதலத்தீர் கேண்மீன் தரியாது காணும் தனம். கேண்மீன் மகிதலத்தீர் கேண்மீன், இந்த உலகத்து மக்களே இதை கேளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. பொருளை சேர்ப்பதற்கு பல வழிகளில் முயற்சி செய்தாலும், ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த ஆயினும் பல முயற்சிகள் செய்தாலும் முறைப்படி வர வேண்டிய செல்வம் மட்டுமே வரும். ஊழ் கூட்டும் படி அன்றி. ஸோ நமக்கு என்ன முறைப்படி வர வேண்டிய செல்வம் வரும் அதுதான் வரும், தவிர வேறு செல்வம் வாராது. அன்றி கூடாவா, மற்றது எதுவும் வாராது. தேட்டம் மரியாதை காணும், அது போக உனக்கு சேரும் செல்வம் என்னாகாது, நிலைக்காது. ஸோ சேர்க்க வேண்டிய நிலையான பொருள் என்னது? மரியாதை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு மனிதன் சேர்க்க வேண்டிய நிலையான பொருள் என்னன்னு கேட்டால் மரியாதை அப்படின்னு ஒளவையார் சொல்கிறாரு. அடுத்த பாடல். ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அன்னாலும் அவ்வாறு ஊற்று பெருக்கால் உலகு ஊட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல் கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஆற்றுப்பெருக்கு அற்று அடிசுடும், அந்த வெள்ளம் காய்ந்து போக ஆற்றின் மணலில் என்னாகும்? பாதங்கள் சுடுபடும். கோடை காலத்திலும் அந்த ஆறு என்னாகும் அப்படின்னா தன்னிடமுள்ள ஊற்று நீரை கொடுத்து மக்களுக்கு காப்பாற்றும். அத்தகைய நல்ல மரபில் வந்தவர்களும் அவ்வாறே வாழ்வார்கள். தரவே முடியாத கொடிய வறுமையில் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க? மனம் ஒப்பி இல்லை என கேட்டவரிடம் இல்லை என கூற மாட்டார்கள். அவங்க தான் என்னது? சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் கொஞ்சமாக இருந்தாலும் வறுமையில் இருந்தாலுமே இல்லை என சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஒரு அருமையான பாடல்.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்தீர் வேண்டாம் நமக்கு அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும். இந்த பாடல் நிலையாமையை உணர்த்துது. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ, நீ என்னதான் அழுது புரண்டாலும் இறந்தவர்கள் திரும்பி வரமாட்டாங்க இந்த உலகத்தில். எனவே அந்த வழக்கும் இனியும் வேண்டாம். இப்படி அழுகிறது என்னது, இனியும் வேண்டாம். பிறப்பு அப்படிங்கிற போது இறப்பும் இருக்கும். ஸோ அந்த இறப்பு என்பது நமக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. செத்தார் போன வழியில் நாமும் போக வேண்டும். அது வழியே என்னது, நாமும் போகணும். நாம் போம் அளவும் எமக்கு இன், அப்படி போவோம் அப்படிங்கிறத நினைக்கணும். இந்த வாழ்க்கையானது நிலையானது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவரையில் என்ன பண்ணுது, பிறருக்கு கொடுத்து நாமும் உண்டு கவலை இல்லாமல் வாழ்வோமாக அப்படிங்கிற பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் MA படிக்கிற பொழுது ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்காக ஒரு டாக்டரை போய் பார்த்துருந்தோம். அப்போ ஃபிட்னஸ் எல்லாம் பார்த்துருப்பாங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், இவர் கவர்மெண்ட் டாக்டர், இங்கே ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. திருஞான சம்பந்தம் அந்த டாக்டர் பேர். அவர் நிறையா படிச்சிருக்காரு, அப்போவே நிறையா படிச்சிருக்கிறாரு. நல்லா கைராசியான டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பண்ணுவார், நல்லா பார்ப்பார். ஒரு தடவை அவர்கிட்ட போய் அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்காக வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். நானும் எம்எட்டு எம்ஃபில்லு அப்படியெல்லாம் படித்து முடிக்கிற பொழுது காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ ஒர்க் பண்ணுற போது ஒரு நாள் நான் அந்த வழியாக போகும் பொழுது பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். அந்த இடத்துல ஒரு ஃப்ளக்ஸ் வச்சுருக்காங்க. அப்போ அவர் இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் பேரை போட்டு அவருக்கு கீழே அத்தனை பட்டங்கள், அவர் படித்த படிப்புகள் எல்லாமே போட்டிருந்தது. அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, அடடா, அவர் இறந்த உடனே அவர் படித்த படிப்பு எல்லாமே மண்ணோடு மண்ணாக போச்சே அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு அப்போவே தோன்றுச்சு. ஸோ நம்மளால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கும் செய்யணும், உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்போவே வந்துச்சு. நிறைய பேர் இப்போது அரசியல்வாதிகள்லாம் நிறையா இருக்கிறாங்க, பேரெல்லாம் சொல்லலை, நிறையா பணம் சேர்த்தி வச்சுருப்பாங்க. ஆனால் இறந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு சின்ன ஒரு குண்டுமணி தங்கம் கூட அவங்களால கொண்டு போக முடியாது அப்படிங்கிற உணர்வு நிறையா பேர்த்தினுடைய இறப்பில் நான் தெரிஞ்சிருக்கேன். ஸோ இதில் தான் இந்த பாடலில் என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த நிலையாமை, ஒரு மனுஷனுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையாமையை உணர்த்துற பொழுது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது பார்க்கலாம். ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒழியாய், இதுவும் ஒரு நல்ல பாடல். இரு நாளுக்கு ஏழ் என்றால் எழாய், ஒரு நாளும் என் நோவு அறியாய், இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. இந்த வயிற்றை வச்சுட்டு நான் வாழுதல் அப்படிங்கிறது ஒரு அரிதான செயல் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாள் உணவை ஒளி என்றால், ஒரு நாள் நீ சாப்பிடாத பசிக்காம இரு அப்படின்னு சொன்னாலும் அது கேட்கறதில்ல. சரி 2 நாளைக்கு சேர்த்து எடுத்துக்கோ அப்படின்னாலும் அது எடுத்துக்கிறது இல்லை. உன்னோட வரக்கூடிய எனக்கு நோய் என்னதான் வருது, அத்தனை நோய் வருது. ஸோ உன்னைய வச்சுக்கிட்டு நான் எப்படி தான் இந்த காலத்தில் இந்த உலகத்தில் வாழ்கிறது அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து இந்த பாடல் எதை உணர்த்துது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய பசியினுடைய கொடுமையை விளக்கும் வகையில் இந்த பாடல் இருக்குது. பசியோடு ஒருவருக்கு நடக்கும் போராட்டத்தை ஒளவையார் இந்த பாடலில் பாடுகிறார். அடுத்த பாடல். ஆற்றங்கரையின் மரமும் அரசு அறிய வீற்றிருந்த வாழ்வும் விழும் அன்றே, ஏற்றம் உழுது உண்டு வாழ்வதற்கு ஒப்பு இல்லை, கண்டீர் பழுது உண்டு வேறு ஓர் பணிக்கு.
ஆற்றங்கரையின் மரமும் அரசு அறிய வீற்றிருந்த வாழ்வும், ஆற்றங்கரையில் செழித்து வளரக்கூடிய வளர்ந்த மரமும் ஆட்சியில் சிறந்த செயலை செய்த அரசரும், இது ரெண்டுமே என்ன ஆகும்? விழும். ஸோ வீழ்ந்து போகும். ஏற்றம் உழுது உண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை. உழுது அந்த விவசாயம் செய்து வாழக்கூடிய உழவர்தம் வாழ்வு எப்பேற்பட்ட வாழ்வு? சிறப்பான வாழ்வு, அதற்கு ஒப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறார். கண்டீர் பழுது உண்டு வேறோர் பணிக்கு, அத்தோடு உழவு தொழிலை தவிர்த்த பிற பணிகளுக்கு ஏதாவது குறை இருக்கும். ஸோ அந்த உழவு தொழிலுக்கு ஈடு இணை கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலில் வந்து உழவு தொழிலினுடைய சிறப்பை சொல்லிக்கிறார். அடுத்த பாடல். ஆவாரே யாரே அழிப்பார் அன்றி சாவாரை யாரே தவிர்ப்பார், ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விலக்குவார், மெய் அம்புவி அதன்மேல். ஆவாரை யாரே அழிப்பார், உழைத்து உயர்பவரை யாராலும் தாழ்த்தி அழிக்க முடியாது. ஆவாரை யாரே அழிப்பார், உயர்ந்தவர்களை, உழைப்பால் உயர்ந்தவர்களை யாராலையும் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது. அன்றி சாவாரை யாரே தவிர்ப்பார், தற்கொலை செய்து கொள்ளணும், தான் வந்து தற்கொலை செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விலக்குவார், எப்போதும் எதற்கும் எவர் மீதும் சந்தேகம் கொள்பவரை யாராலும் என்ன பண்ண முடியாது, தெளிய வைக்க முடியாது. விளக்குவார், ஸோ தெளிய வைக்க முடியாது. மெய் அம்புவி அதன் மேல், அழகான உலகத்தில் இது எல்லாமே எனது வாழ்வியலில் இருக்கக்கூடிய உண்மைகள் அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாடலில். இந்த பாடலில் கடைசியாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லாமே அவனுடைய தலை விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல்.
பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசும் கால் இச்சை பல சொல்லி இடித்து உண்கை சீ சீ வயிறு வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகை சால உறும். பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசும் கால், ஒரு குடும்ப வாழ்வில் பிச்சை எடுப்பதை விட பெரிய இழிவு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசும் கால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குடும்ப வாழ்வில் பிச்சை எடுப்பதை விட பெரிய இழிவான செயல் அப்படின்னு கேட்டால் என்ன இருக்குது அப்படின்னா, இச்சை பல சொல்லி இடித்து உண்கை, பலவாறாக ஒரு ஆசை வார்த்தை கூறி அவங்கற்ற இருக்கக்கூடிய பொருளை பிடுங்கி தின்பது தான் பிச்சையினுடைய ஒரு கீழான செயல் அப்படின்னு சொல்கிறாரு. சீச்சி வயிறை வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகை சால உரம். இப்படி வயிறை பிழைச்சி வாழ்வதற்கு மானத்தை அழிக்காமல் சாவதே என்னது மிகுந்த நன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாடலில். ஒரு பிச்சை எடுப்பதை விட ஒரு பெரிய தவறான இழிவான செயல் அப்படின்னா அடுத்தவனுடைய பொருளை பிடுங்கி திங்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, சிவாய நம என சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும் அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும். சிவாய நம, அந்த சிவாய நம என்ற சொல்லை நாளும் ஒரு நல்ல நெறியோட சொல்லி வணங்குவோருக்கு திடீரென தோன்றக்கூடிய துன்பங்களும் கூட என்னாகும், வராமல் போகும். துன்பம் வராமல் தடுப்பதற்கு இதுவே என்னது ஒரு நல்ல வழி அப்படின்னு சொல்கிறாங்க.
அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும். இந்த சிவாய நம அப்படிங்கிற ஒரு செம்மையான வழி இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற வழிகள் எல்லாம் எப்பேற்பட்ட வழி அப்படின்னா சூழலுக்கு ஏற்ப மாறும் வழிகளாக அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாடல். தண்ணீர் நில நலத்தால் தக்கோர் குணம் கொடையால் கண் நீர்மை மாறா கருணையால் பெண் நீர்மை கற்பு அழியா ஆற்றலால் கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாம் என்றே
அறி. தண்ணீர் நில நலத்தால், ஒரு நீரினுடைய தன்மையை நிலத்தின் கொண்டு அறிஞ்சுக்கலாம். தக்கோர் குணம் கொடையால், ஒருத்தனுடைய குணத்தை அவர்களுடைய கொடுக்கும் தன்மையை வைத்து தெரிஞ்சுக்கலாம் அவர்களுடைய நலத்தை. கண் நீர்மை மாறா கருணையால், கருணை பண்பால் கண்களினுடைய உயர்வை தெரிஞ்சுக்கலாம். பெண் நீர்மை கற்பு அழியா ஆற்றல், ஒரு பெண்ணினுடைய பண்பு அவளுடைய கற்பின் மூலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாம் என்றே அறி. இந்த உலகத்தில் உயர்ந்த சிறப்புகள் இதுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த நீரினுடைய தன்மை நிலத்தின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் கொடுக்கக்கூடிய தன்மையை வச்சு அவர்களுடைய உயர்ந்த குணத்தை தெரிஞ்சுக்கலாம். கருணை பண்பால் கண்களின் உயர்வை தெரிஞ்சுக்கலாம். பெண்ணினுடைய கற்பை அவளுடைய பண்பை உணர்ந்துக்கலாம். இது எல்லாமே என்னது? இந்த கடல் சூழ்ந்த வையகத்தில் இருக்கக்கூடிய அற்புதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாங்க.
மீதி பாடல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.